கிரிமினல் சட்டங்கள் லேசாக திருத்தம் செய்யப்பட்டன, பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, ஹிந்தியில் அழைக்கப்படும். மோடி பார்த்து edappadi பயம் இல்லை.
மிக பாஜக மீதான பயம் போயிடுச்சு. இல்லை இல்லை,
பன்னீர் நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமை.
அந்த தர்மர் என்கிற ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை நியமித்தே தீர வேண்டும் என்று பிடிவாதம் காட்டியவனுடைய விளைவு தான் அந்த ஒற்றை தலைமை போய் இன்றைக்கு அவருக்கு ஒரு நிலைமை வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் அவர் இருக்கிறாருங்கிறது வெளிப்படை. ஏன்னா
பாஜகவை கைப்பிடித்து சென்று பாஜகவுக்கு வால் பிடித்து சென்று என்ன சாதிப்பார் பன்னீர்? ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து தேர்தலில் தோத்துட்டாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி அணியில யாருமே ஜெயிக்கல.
சின்ன முல்லை வேட்டி கூட கட்ட முடியாத நிலைமை இருந்தது, கொடி கட்ட முடியாது.
பாஜக ஓபிஎஸ் பொருட்டாவே மதிக்கல, அந்த மாதிரி தானே தெரியுது.
தமிழக பாஜக வந்து அவர் ஒரு பொருட்டாக மதிக்கலைங்கிறது அன்றைக்கே நானே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன்.
பாஜக ஓபிஎஸ் மதிக்கல, ஹிந்தில மதிச்சு என்ன பண்ணுது?
டெல்லி பாஜக மதிக்குது,
சேர்த்து வைக்க முடியலையே, பண்ண முடியாது. இப்ப edappadi நினைச்சாதான் ஓபிஎஸ்.
முடியாது, பண்ண முடியாது. edappadi நினைத்தால்தான் முடியும்.
அவ்வளவு சீக்கிரம் edappadi-யை இணங்கி விட இலகி விட செய்து விட முடியுமா?
அந்த கட்சியை வழிநடத்துகிறவர்கள் நிச்சயமாக வரணும், இறங்கி வரணும், இறங்கி வரணும். நீங்கள் பிடிவாதமாகவே இருந்தால் சரியாக வராது.
அவர் ரொம்ப தூரம் மேல போயிட்டாரு, இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தேமுதிக, பாமக, தமாக மாதிரி அதிமுக edappadi பிரிவுன்னு ஒரு பிரிவு இருந்துக்கிட்டே இருக்கும். வெற்றி சாத்தியமில்லை, ஆட்சி அதிகாரத்திற்கு ஒருபோதும் வர முடியாது. நூறு சதவீதம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமாக
யாராவது பன்னீர் ஆதரிச்சாங்களா?
அரைவேட்டி கூட கட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு அவர் போனது என்பது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வருத்தமும் வேதனையும் தருகிறது. இப்படிப்பட்ட நிலை வந்துடக்கூடாது.
வணக்கம் நண்பர்களே. மத்திய கிரிமினல் சட்டங்களை ஹிந்தியில் அழைப்பதை edappadi palaniswami கடுமையாக எதிர்க்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அமைதி காக்கிறார். பாஜக எதிர்ப்பை edappadi தொடர்கிறாரா? அந்த நிலைப்பாட்டில் நீடிப்பாரா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு durai karuna இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு durai karuna.
வணக்கம் சகோதரன்.
கிரிமினல் சட்டங்கள் லேசாக திருத்தம் செய்யப்பட்டன, பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, ஹிந்தியில் அழைக்கப்படுகின்றன. இதற்கான ஒரு போக்கு ப்ராசஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாகவே நடந்தது. அது அமல்படுத்தப்பட்ட நாளன்று edappadi palaniswami கடுமையாக எதிர்க்கிறார், ஹிந்தி திணிப்பு அப்படின்னு கோபிக்கிறாரு. ஏன் இப்போ அவருக்கு இந்த கோபம் வருது?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு பயணப்பட்டு தேர்தல் கூட்டணி வைத்த நேரத்தில் ஒரு தொடர் தோல்வியை சந்தித்தார். எனவே பாஜகவுக்கு எதிரான மனநிலை, பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான மனநிலை தமிழக வாக்காளர்களிடம் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாகவே பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார். ஆனாலும் கூட பாஜகவுக்கு மோடிக்கு எதிராக அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க உள்ள அந்த ஆட்சியினருடைய செயல்பாடுகளை அவர் வந்து விமர்சிக்கலை, பொதுவெளிகளில் அது தொடர்பாக பேசவில்லை என்பது இருந்தது. தேர்தலின் கடைசி கட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பாஜகவுக்கு எதிராக பேர் சொல்லாமலே சில விஷயங்களை மேலோட்டமாக பண்ணினார்.
மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அறுதி பெரும்பான்மை பெற்று அவங்க எதிர்பார்த்த மாதிரி இரநூத்தி ஐம்பது முந்நூறு இடங்களுக்கு மேலே பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருந்தால் அவர்கள் நினைத்த விஷயத்தெல்லாம் அவங்களால சாதிக்க முடியும். அப்படிங்கிறபோது அதை எதிர்நோக்கி கொஞ்சம் அமைதி காத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கை, ஏதாவது பயம் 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 நிச்சயமா நிச்சயமா இப்போ பயம் போயிடுச்சு.
கொஞ்சம் பயந்துட்டாரு, கொஞ்சம் பயம் இருந்தது. இப்போ பயம் போயிருச்சு Edappadi க்கு, பயம் இல்லை.
ஏன்னா ஒரு மிக இல்லை இல்லை மிக வலிமையான எதிர்கட்சிகள் என்பது ஒரு பலத்தோடு இருக்கிறது.
இப்போ இப்போ மோடியை பார்த்து edappadi பயம் இல்லை.
எனவே அவர்கள் நினைத்த விஷயத்தை குறிப்பாக மாநில அரசு, மாநில ஆட்சி கட்சிகளுக்கு, மாநில மற்ற முன்னாள் கட்சிகளுக்கும் மாநிலத்தினுடைய தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அங்கே இருக்கிற தோழமை கட்சிகள் இடம் தராது.
நேரடியாக சொல்லப்போனா நேரடியாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டு தலைவர்கள், முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், இவங்க மேலெல்லாம் மத்திய இடி ஐடி எல்லாம் பார்க்கறத பார்க்கறதெல்லாம் ஒன்றுமே நடக்காது.
உதாரணத்து நாயுடு நிறைய நம்ம வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை, அதான் அது மாதிரியான ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதனுடைய விளைவாக குரலை உயர்த்தி இருக்கிறாரோ அவர்.
இடி பாயாது, ஐடி பாயாது. பயம் விட்டு போச்சு edappadi, பயம் விட்டு போச்சோ?
பாஜக பாஜக நிச்சயமா விட்டு போயிருக்கு விட்டு போயிருக்கோம். இன்னொன்று, பாஜகவுக்கு எதிராக நாம் களமாடினால்தான், மிக தீவிரமாக பாஜகவை எதிர்த்தால்தான் தமிழக வாக்காளர்களிடமும் தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளிடமும் சிறுபான்மை மக்களிடமும் கூடுதல் நம்பிக்கை ஏற்படும் என்கிற அந்த போக்குமே இருக்கும்.
நீங்க கூடுதல் நம்பிக்கைன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
முக்கியமாக அவருடைய அறிக்கையுடைய வார்த்தைகள் ஹிந்தி திணிப்பு, இது உடனடியாக திரும்ப பெறப்பட வேண்டும் அப்படின்னு அடிப்படையிலேயே பாஜகவை கடுமையாக எதிர்க்கின்ற திமுக மாதிரியே அந்த அறிக்கை இருந்தது. அப்படின்னா இனி பாஜக உறவு இல்லை அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை நீங்கள் சொல்வது போல சிறுபான்மை வாக்குகளை கவர்வதற்காகவா, வேற என்ன திட்டத்தோடு அது போன்ற ஒரு கடுமையான சொல் கொண்டு அறிக்கை வெளியானது?
இல்லை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது அங்கிருந்து விலகி வந்த உடனே இனி எப்போதும் பாஜகவோடு உறவில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நிச்சயமாக நாங்கள் தேர்தல் உடன்பாடு கொள்ள மாட்டோம், ஒட்டோ உறவோ கிடையாதுங்கிறது தான் edappadi palaniswami உட்பட எல்லோருமே பொதுவெளிகளில் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அதனுடைய நீட்சியாக இதையும் நம்ம பார்க்குறோம். இனிமேல் இல்லை, எல்லா விதத்திலுமே சிறுபான்மை வாக்குகளை கவர்வதற்காக மற்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலே அணி சேர்ந்து கூட்டணியாக இருக்கிறவர்களுக்கும் கதவு இங்கே திறந்திருக்கிறது, இங்கே வந்து உங்களுக்கு தேவையான இடங்கள் கிடைக்குங்கிற மாதிரி சமீட்சை. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த இந்தி எதிர்ப்பு என்பது தமிழகத்தினுடைய ஜீவாதார மக்களினுடைய அடிப்படை உணர்வு அப்படிங்கிறது தான் உணர்வு பூர்வமானது.
உணர்வு பூர்வமான ஒரு வெளிப்பாடு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டங்களில் இந்த இந்தி எதிர்ப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் ஏராளமான நூற்றுக்கணக்கானோர் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாகி பலியானார்கள்.
திமுக ஆட்சி வருவதற்கு இந்தி எதிர்ப்பு முக்கியமானது.
பல் அது ஒரு மிகப்பெரிய காரணம். அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற அந்த போராட்டம் தான் அறுபத்தி ஏழில் ஒரு மிகப்பெரிய மாணவர் அமைப்பு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு அதுவும் ஒரு காரணம்.
ஆனா முக்கியமாகவே இதை அதிமுக தொடர்கிறதா, Edappadi தொடர்கிறதா? இது சட்டமெல்லாம் ஆக்கப்பட்ட போதெல்லாம் அமைதி காத்தாரே, இப்போ குரல் எழுப்ப காரணம் என்ன அரசியல் ரீதியாக?
இல்லை, அது தொடர்பாக பல கேள்விகளுக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து தோழமை உணர்வோடு இருந்ததுனால எங்களால் அதை வலிமையாக எதிர்க்க முடியவில்லை. மற்ற விஷயங்களில் மொழி பிரச்சனை என்று வருகிற பொழுது அப்போதும் எதிர்ப்பு இருந்தது, இப்போதும் எதிர்ப்பு இருக்கிறது பல பகுதிகளில்.
இல்லை, இந்த சட்டங்களுடைய செயல்பாடு, இந்த சட்டங்கள் முக்கியமாக நிறைவேற்றப்பட்ட போதே அவர்கள் கூட்டணியில் இல்லை. அப்படி இருந்தபோது எதிர்த்திருக்கலாமே.
இல்லை, நிச்சயமாக அறிமுக கட்டத்திலேயே எதிர்த்திருக்கலாம். இப்போது எதிர்ப்பது என்பது நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி பாஜக மீதான பயம் போயிடுச்சு.
முன்னே ரெண்டாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி, நீங்களே சொன்ன மாதிரி அரசியல் லாபம் தேடுவதற்காகவும் சிறுபான்மையினர் நம்புவதற்காக Edappadi இந்த ரூட்டு சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது எந்த அளவிற்கு சரியாக அவருக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஏன் சந்தேகப்படுறீங்க?
ஏன்னா இல்லை இல்லை ஏன்னா இந்த சூழலில் இன்றைக்கு இருக்கிற இந்த தோல்வியை ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை போனால் நிச்சயமாக பிற கட்சிகளுக்கும் பொதுவெளிகள்லையும் சிறுபான்மை மக்களிடம் போதுமான நம்பிக்கை இருக்காது. இது வெற்றிக்கான கூட்டணியாக அமையாது என்கிற எண்ணமும் உணர்வும் ஏற்படும். நாம் ஆரம்ப காலம் முதல் தொடக்கம் முதல் நான் தெரிவிக்கிற மாதிரி ஒரு வலிமையான ஒரு ஒன்றுபட்ட பிரிந்து கிடக்கிற அதிமுகவின் அனைத்து சக்திகளும் ஒருங்கிணைந்து வருகிற பொழுது இது திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்துவதற்குரிய ஒரு மாபெரும் இயக்கம் என்கிற நம்பிக்கை எல்லோரும் மனதிலும் அங்கே இருக்கிறவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்று இருக்கிறவர்கள் இந்த ஐந்து ஆண்டு திமுக ஆட்சி மீது ஒரு மிகப்பெரிய கோபம் அதிருப்தி மக்களுக்கு இருக்கும்ல, அந்த அதிருப்தியால் நாம் தோல்வி அடைந்து விடுவோம் என்று கருதுகிற இப்போது திமுகவில் இருக்கிறவர்கள் இங்கே வருவதற்கு இது ஒரு வலிமையான சக்தி, வெற்றி பெறக்கூடிய இயக்கம் என்கிற பார்வை வரணும். அதற்கான அந்த பணிகளை முன்னெடுத்து ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைத்தால்தான் Edappadi-யினுடைய எண்ணமும் கூட நிறைவேறும் என்பதுதான் என்னோட பார்வை.
இது இது சக்மிகை கொடுக்குறாரா, சிக்னல் கொடுக்குறாரா
யாருக்கு?
மற்ற கட்சிகளுக்கு அல்லது தொண்டர்களுக்கு?
ஆ அதுதான் அதுதான் அதாவது இந்த தமிழ் மண்ணை பொறுத்தளவில் இந்தி எதிர்ப்பு என்பது ஒரு காலங்காலமாக இருந்து வருகிற ஒரு நிலைப்பாடு இருப்ப.
இல்லை, பாஜக எதிர்ப்பை காட்டுவதன் மூலம் பா திமுக கூட்டணிகளுக்கு ஒரு சிக்னலா, இல்லை இன்னும் கூட சேர்க்காத சேர முன்வராத கட்சிகளுக்கு சிக்னலா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த சிக்னலில் கொடுத்தார். அதனால தான் நான் மெகா கூட்டணி கட்டமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுவார்த்தைகள்லாம் கூட நடந்ததாக நாம் கேள்விப்பட்டோம். பொதுவெளிகளில், வலைத்தளங்களில், காட்சி ஊடகங்களில் கூட வந்தது. ஒரு முயற்சி மேற்கொண்டு பார்த்தான்னு அப்போ அது சக்ஸஸ் ஆக முடியல. ஆக இன்னும் காலம் இருக்கிறது, இரண்டு ஆண்டுகள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பாஜக எதிர் நிலைப்பாட்டில் மோடி அரசை எதிர்ப்பதில் மிக வலிமையாக உறுதியாக நான் இருக்கிறேன் என்பது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி எதிர் அணிக்கான சமீட்சையாக தான் பார்க்கலாம்.
சரி, இவ்வளவு கடுமையாக எதிர்க்கிறார் edappadi, ஆனா பன்னீர் ரொம்ப சைலண்டா இருக்காரு, அமைதியா இருக்காரு, என்ன காரணம்?
இல்லை, திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் நம்ம அவருடைய இன்றைய நிலை என்பது ஒரு கையறு நிலை அப்படின்னு தான் பார்க்குறோம்.
நேரடியாக ரொம்ப தெளிவா சொல்றதா ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்காரா?
இல்லை, பரிதாபமான நிலைக்கு அரசியல் நிலைப்பாடு என்பது அப்படியும் கூட நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா, இல்லை இல்லை ஆ
நேரடியாக பன்னீர் நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமை
அதாவது பரிதாபமான நிலை என்பது இல்லை, ஒரு பின்னடைவை, தொடர் சரிவை அவருக்கு கொடுத்துட்ருக்காங்க. அரசு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் ஒரு தொடர் பின்னடைவு வந்திருக்கிறது கட்சியிலிருந்து.
சார். ரொம்ப பன்னீருக்கு ரொம்ப சரிவு அப்படின்னு சொல்றீங்க, எப்போ மேல போனாரு சொல்லுங்க.
ஆமாம் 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 இல்லை இல்லை நம்ம ஒரு மேலே போடுறதுங்கிறது கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்தார்ல, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார், கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தவர். உயர் நிலையில் தான் இருந்தார், உயர் நிலையில் தான் இருந்தார். இந்த அரசியல் ரீதியான பின்னடைவு என்பது இந்த ஒற்றை தலைமை என்று edappadi எடுத்ததற்கு பிறகுதான் அவருக்கு அந்த பின்னடைவு வருகிறது. அவர் போராடி பார்த்தார், கட்சி ஒன்றுபட வேண்டும், கட்சி பிளவுபடக்கூடாது என்கிற நிலைப்பாட்டில் தான் எந்த முடிவை edappadi, Edappadiயுடைய ஆதரவாளர்கள் எடுத்தாலும் கூட அதற்கு உடன்பட்டு போனார். தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவார். அப்புறம் வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் பஞ்சாயத்து பண்ண உடனே அந்த அழுத்தத்துக்கு பணிந்து பணிந்து அவர் எல்லோற்றுக்கும் ஒத்து போனார். ஒரு கட்டத்தில் அழுத்தம் அதிகமாகிற போது இயற்கை நீதி, அழுத்தம் அதிகமான வெடிக்கும் இயலும். அந்த மாதிரி ஒரு வெடிப்பு வந்தது என்பது நம்ம அடிக்கடி பேசியிருக்கிறோம். அந்த தர்மர் என்கிற ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை நியமித்தே தீர வேண்டும் என்று பிடிவாதம் காட்டியனுடைய விளைவு தான் அந்த ஒற்றை தலைமை போய் இன்றைக்கு அவருக்கு ஒரு நிலைமை வந்திருக்கிறது.
அது கொஞ்சம் அது நடந்தே நடந்தே ஒரு ஒரு வருஷம் ஆகி போச்சு, முடி முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
நடந்தது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு அது ஒன்றும் பாட்டுகளை. இப்படிப்பட்ட நிலையில், அதுதான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட நிலையில் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் அவர் இருக்கிறாருங்கிறது வெளிப்படை.
இன்னைக்கு என்ன பண்றாரு?
ஏன்னா
பாஜகவை கைப்பிடித்து சென்று, இன்னும் சற்று இறங்கி கூறுவதாக என்றால் பாஜகவுக்கு வால் பிடித்து சென்று என்ன சாதிப்பார் பன்னீர்?
இல்லை இல்லை இப்போ கட்சி ஒன்றுபடுகிற போது, வலிமை மிக்க கட்சியாக இருக்கிற போது கட்சியினுடைய ஒட்டுமொத்த முடிவையும் அவரும் ஏற்பார், பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பார். ஆனால் இன்று நான் இல்லை நான் குறிப்பிட்ட மாதிரி இன்று ஒரு கையறு நிலையில் இருக்கிற இந்த சூழல்ல இப்போதுதான் எதிர்கொண்ட அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் ஒரு தேர்தலை சந்தித்து வந்திருக்கிறார்.
எப்போ பாஜக எதிர்க்கிறது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரோ?
அவருடைய பதவியேற்பு விழா நிகழ்ச்சி மற்ற மற்ற நிகழ்ச்சிகளுக்கும் இன்னும் இருக்கிறது. அப்போ இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற முயற்சியில் அவரும் ஈடுபடுகிறார். ஒன்றுபட்ட admk, வலிமை மிகுந்த admk என்று வருகிற பொழுது கட்சியின் ஒட்டுமொத்த முடிவுக்கு அவரும் கட்டுப்படுவார். அப்போது எதிர்வினை ஆற்றுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
முக்கியமாக பாஜக கூட ரொம்ப ஓட்டிட்டாரு, இனி பிச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை.
இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் அரசியலில் எவ்வளவு நெருக்கமாக உடன்பட்டு போனாலும் கூட தன்னுடைய சொந்த கட்சி அது இப்போ பலம் வாய்ந்ததாக இருக்கிறது என்கிற போது ஒட்டுமொத்தமாக கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு அவரும் இதைவிட தீவிரமாகவும் அவர் எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மொழிக் கொள்கை என்று வருகிற பொழுது நிச்சயமாக தொடக்க காலம் முதலே திராவிட கட்சியினுடைய அந்த இருமொழி கொள்கை எந்த காலம் மட்டுமெல்லாம் எந்த காலகட்டத்திலெல்லாம் இந்தி எந்த வழியிலே வந்தாலும் அதை எதிர்ப்பது என்பது நிச்சயமாக இருக்கும். பல சந்தர்ப்பங்களில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே பல கடிதங்கள் இந்தியில் வந்தபோது மிக கடுமையாக மத்திய அரசுக்கு எழுதியிருந்தார். இங்கே வர்றது ஆங்கிலத்தில் இருக்கணும், தமிழ் இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வருகிற இந்திய அதிகாரிகள்லாம் தமிழ் கற்றுக்கொண்டு தமிழில் கையெழுத்திடணும், கோப்புகளை தமிழில் தயாரிக்கணும் கூட ஒரு ஜியோ போட்டார். அந்த அளவுக்கு இருமொழி கொள்கையில் திராவிட கட்சிகள் மிக ஆழமாக அழுத்தமாக இருப்பதால் இந்த இந்திய எதிர்ப்பில் நிச்சயமாக அவருமே இந்த இந்த பிரச்சனையை பொறுத்த ஆமாம் ஆமாம் அதான் சொல்கிறேன்,
பன்னீரை சொல்றீங்க, பன்னீர்செல்வம் சொல்றீங்க. ஆனா அது இப்போ செயல்படுத்த முடியாது. இப்போ முக்கியமான கட்டம். முக்கியமாக ஹிந்தியில் இதற்கு பெயரிட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிமினல் சட்டங்களுக்கு தமிழக அரசு திமுக எதிர்க்கிறாங்க. இது கூட பல மாநிலங்கள் கூட இதுக்கு எதிர்ப்பு இருக்கு. ஓபிஎஸும் நீங்க சொன்ன மாதிரி திராவிட வழி வந்தவர் அப்படின்னா ஒரு மென்மையா கூட குரல் கொடுக்கலாம்ல, தயவுசெய்து இந்த ஹிந்தியில் இருக்கிற பேரை மாத்துங்க அப்படியா சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
எதிர்பார்க்கலாம். சொல்லுவார் சொல்லுவார்.
edappadi அடிச்சிட்டார் வெளியே, பன்னீர் வாய் திறக்காம இருக்காரு.
ஆமாம் ஆமாம். அதாவது அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில், பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இன்றளவும் இருக்கிறார் அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியும்.
ஆனா என்ன லாபம் அவருக்கு?
அப்போ
ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து தேர்தலில் தோத்துட்டாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி அணியில யாருமே ஜெயிக்கல, தி அதிமுக ஜெயிக்கல, அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு. என்ன ஆதரவு நிலைப்பாடு பன்னீர் எடுத்து, பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்து என்ன சாதிச்சாரு, என்ன சாதிக்க போறாரு?
இல்லை, இப்போ ராமநாதபுரம் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு மரியாதைக்குரிய தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அது நமக்கு பெரிய அளவில் ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறார் என்பது அவர் ஒரு ஆதாய நிலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. சின்னம் இல்லை, வேட்டி கூட கட்ட முடியாத நிலைமை இருந்தது, கொடி கட்ட முடியாது. ஒரு பலாப்பழம் என்கிற ஒரு புதிய சின்னத்தை ஒரு பன்னிரெண்டு நாட்கள் அறிமுகப்படுத்தி, அதுவும் புதிய தொகுதி தான், புதிய தொகுதி, புதிய சின்னம், அங்கே இந்த அளவுக்கு வாக்கு பெற்றிருக்கிறார் என்பதே அவர் ஒரு ஆதாய நிலைப்பாடு தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடையாளப்படுத்தி கூட பயணிக்க முடியாத நிலையில் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி போகிற இந்த சூழலில் ஏதாவது ஒரு ஆதரவு கரம் தேவை என்கிற பக்கத்தில் பாஜக ஆதரவு கரம் நீட்டியது. பாஜகவுக்கு அவருமே அவர் ஆதரவு நிலையில் இருக்கிறார். கட்சி ஒன்றுபட்டு வலிமை பெறுகிற பொழுது கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு தக்கவாறு எந்த முடிவையும் முன்னவே அவர் நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை அவர் செயல்படுத்தியிருக்கிறார். கட்சியில் இருக்கிற போது
பன் பன்னீர கடந்த மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில குறைஞ்சபட்சம் ஒரு மூணு தொகுதி கொடுங்க, அஞ்சு தொகுதி கொடுங்க அப்படின்னா அவருடைய ஆளுகை, அவருடைய ஆளுமை எந்த அளவுக்கு இருக்கு, அவர் சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு அவருக்கு ஓட்டு போடுறாங்க, அதிமுகல அவருக்கு பின்தொடர்ந்து வருபவர்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக ஒரு அஞ்சுலேருந்து தொகுதி கேட்டார், மூணாவது கொடுத்துருக்கலாம். பாஜக அது கண்டுக்கவே இல்லை. நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவருக்கு ஒன்று மரியாதை கொடுத்திருந்தா, அவருக்கு ஒன்று கணிசமான வாக்கு சதவீதம் வந்திருந்தா நிச்சயமா Edappadi palaniswami ஒரு கண் கொடுத்து பார்த்திருப்பாரு, இவர் ஒரு சக்தி அப்படின்னு. அதை பாஜக செய்யலையே.
கமலாலயத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அமமுக திரு ஓபிஎஸ் இரண்டு பேருமே இணைந்து ஒரு பதினைந்து தொகுதிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கமலாலயத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதாக அதனுடைய மாநில நிர்வாகிகள் ஒருத்தர் என்னிடம் சொன்னார். திரு திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் மிகவும் அதாவது அரசியல் களத்தில் போட்டியிட்டு வெற்றி தோல்வி என்பது வேறு. அந்த மக்களை சந்தித்து பிரச்சாரத்துக்கு போகிற போது பல லட்சக்கணக்கான, இன்னும் தாண்டி கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணணும். அந்த செலவழிக்கக்கூடிய அளவிற்கானவர்கள் இந்த குழுவில் அதிமுகவில் திரு ஓபிஎஸ் ஆதரவு நிலைப்பாட்டில் இல்லை என்பதால் நான் மட்டுமே நான் பரீட்சித்து பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார்.
பாஜக பல கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறது செலவுக்கு, தேர்தல் செலவுக்கு அப்படின்னு செய்திகள்லாம் வந்துச்சு, நமக்கும் தெரியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் அதிக தொகுதியில் நிற்பதாக இருந்தால் தாமரை சின்னத்தில் நில்லுங்கள், தனியாக நிற்பதால் சொந்த சின்னத்தில் நில்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கும் ஒரு தனி அங்கீகாரம் கொடுத்து அந்த பலாப்பழமே ஒரு மூணு தொகுதியில் நின்று இருந்ததுன்னா ஓபிஎஸ்க்கு இவ்வளோ வாக்கு இருக்கு அப்படின்னு கணிச்சிருப்பாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, பாஜக ஓபிஎஸ் பொருட்டாவே மதிக்கல, அந்த மாதிரி தானே தெரியுது.
இல்லை இல்லை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் அன்றைக்கு நடைபெற்ற கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மற்ற தனித்தனியாக வந்த ஒவ்வொருவருக்கும் கூட இடங்களை ஒதுக்கிட்டு கடைசியாக இவர் டெல்லியில் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த ராமநாதபுரம் தொகுதியில் நான் போட்டியிடுகிறேன் சுயேட்சையில் அப்படிங்கிறது டெல்லி மூலமாக தான் வந்தார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். தமிழக பாஜக வந்து அவரை ஒரு பொருட்டாக மதிக்கலைங்கிறது அன்றைக்கே நானே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஓரளவிற்கு தென் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டம் மத்திய மண்டலத்தில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிற ஒரு தனி மனிதன்னே பார்க்காம அதிமுகவின் ஒரு பகுதி, ஒரு பிரிவு, ஒரு மூத்த தலைவர் என்கிற முறையில் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்துருக்கணும். நீங்கள் யாதவ சபையினுடைய த தேவநாதனை கூப்பிட்டு ஒப்பந்தம் போட்டு அனுப்பிச்சிட்டு, ஜான் பாண்டியனை கூப்பிட்டு ஒப்பந்தம் போட்டு அனுப்பிச்சிட்டு, ஏறத்தாழ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவரை காக்க வச்சு கடைசியில் அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிற போது அண்ணாமலை சொல்கிறாரு, அதை அண்ணன் சொல்லுவார், ஓபிஎஸ்க்கு முப்பத்தொம்போது தொகுதி சொல்லிட்டீங்க, OPS-க்கு ஒன்றும் அறிவிக்கலைங்கிற போது அதை அப்புறம் அண்ணன் சொல்லுவார், அண்ணன் பார்த்துக்குவார். அண்ணன் டெல்லியில் பேசினார், சரி அந்த தொகுதியை எடுத்துக்கங்கனாங்க, வந்துட்டார். உண்மை, பாஜக, தமிழக பாஜக அவரை மதிக்கவில்லை என்பது உண்மை.
சரி, இந்த பாஜக ஓபிஎஸ்சி மதிக்கல, அவரு குறைஞ்சபட்சம் இந்த சட்டங்களுக்கு ஹிந்தியில
டெல்லி பாஜக மதிக்குது, டெல்லி பாஜக மதிக்குது.
மதிச்சு என்ன பண்ணுது? சேர்த்து வைக்க முடியலையே,
இல்லை இல்லை சேர்த்து வைப்பது என்பது இங்கே நீங்கள் edappadi palaniswami தலைமையிலான admk பாஜகவிலிருந்து வெளியேறி ஒரு தனி நிலைப்பாட்டை எடுத்ததற்கு பிறகு அவங்க பஞ்சாயத்து நிச்சயமாக பண்ண முடியாது பண்ண முடியாது.
பண்ண முடியாது. இப்ப edappadi நினைச்சாதான் ஓபிஎஸ்.
edappadi நினைத்தால்தான் முடியும். edappadi அந்த நினைப்பு வருவதற்குரிய முயற்சிகளை அதிமுகவின் முன்னணியினர், மூத்த தலைவர்கள், முன்னோடிகள், முன்னாள் அமைச்சர்கள் அதற்கான பணிகளில் இறங்கி இருக்கிறார்கள். இந்த மாத இறுதிக்குள் நிச்சயமாக ஒரு நல்ல செயல் நடக்கும், அது அதிமுகவை ஒற்றுமைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் கேள்விப்படுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இரண்டாம் தேதி இந்த நிகழ்ச்சியை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த மாத இறுதிக்குள் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்றீங்க. அவ்வளோ சீக்கிரம் Edappadi-யை இணங்கி விட இலகி விட செய்து விட முடியுமா?
இல்லை, நீங்கள் தனிநபரை விட இயக்கம் முக்கியம், இயக்கத்தினுடைய வெற்றி முக்கியம் என்று கருதுவார்களேயானால் அந்த கட்சியை வழிநடத்துகிறவர்கள் நிச்சயமாக வரணும், இறங்கி வரணும், இறங்கி வரணும். நீங்கள் பிடிவாதமாகவே இருந்தால் சரியாக வராது. மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இந்த மாதிரியான ஒரு இணக்கமான போக்கு வேணும் அப்படிங்கிற போது அவர் ஒரு உதாரணம் சொல்லுவார். அதாவது இந்த ஒடிச்சு திருப்ப முடியாத வண்டியை கொஞ்சம் தூரம் ஓட்டி தான் திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி சில ஜெயலலிதா அவர்களும் சொல்லுவாங்க. அது நாம் ஒரு நாணல் மாதிரி ஃப்ளெக்சிபிள், வளைஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நிலைப்பாட்டுக்கு திரு Edappadi-யும் வருவார் என்று கட்சியினர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர், நான் தொடக்கத்தில் ஒரு பதிவில் குறிப்பிட்டிருந்தேன், ஏராளமான இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தொடருக்கு வந்த பல பேர் சொன்னாங்க, இந்த மாதிரியான ஒரு தொடர் நிலைப்பாடு என்பது நாங்கள் திரும்ப போய் தொகுதியில் பார்க்க முடியாது, வேலை பார்க்க முடியாது, வெற்றி பெறுவது ரொம்ப சந்தேகம், கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே கட்சியை ஒன்றுபடுத்துவதற்கு யாராவது முயற்சி எடுத்து மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அவங்க இருக்கிறாங்க. எனவே இது ஒரு ஒரு அழுத்தத்தை, ஒரு ஒரு நெருக்கடியை கொடுக்கிற பொழுது நிச்சயம் அவருக்கும் ஒரு மனமாற்றம் வரும்.
ஆனா
கட்சியினுடைய வெற்றி முக்கியம் என்று கருதுவாரேயானால் நிச்சயம் edappadi இறங்கி வருவார்னு நான் நம்புகிறேன்.
அவர் ரொம்ப தூரம் மேலே போயிட்டாரு, இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் ரொம்ப தூரம் நேராக போய் மேலே போய் இந்த கட்சியை மறுபடியும் அதல பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியான அந்த போக்கு இருக்குல்ல. நீங்கள் சார், வெற்றி தேர்தல் களத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குரிய வெற்றியை பெற வேண்டும்.
என்ன ரொம்ப சாதாரணமா
அப்படி வெற்றியை பெறுவதற்கு பிரிந்து கிடக்கிற ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்குகள் வந்தால்தான் முடியும் என்கிற நிலையில் நான் பிடிவாதமாக அதிமுகவை இப்படித்தான் கொண்டு செல்வேன் என்றால் தேமுதிக, பாமக, தமாக மாதிரி admk edappadi பிரிவுன்னு ஒரு பிரிவு இருந்துக்கிட்டே இருக்கும். வெற்றி சாத்தியமில்லை, ஆட்சி அதிகாரத்திற்கு ஒருபோதும் வர முடியாது. நூறு சதவீதம் நீங்கள் எழுதி வச்சுக்கங்க.
ரொம்ப சாதாரணமா ரொம்ப மென்மையான குரல்ல ரொம்ப மேலே போயிட்டாரு Edappadi அப்படின்னு நான் சொன்னா அதர அதள பாலா பாதாளத்தில் தள்ளிடுவார், அதள பாதாளத்தை தள்ளிடுவார் அப்படின்னு சொல்றீங்களே, நியாயமா இது?
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த அதிமுகவோடு பயணப்பட்டவன், இந்த கட்சியினுடைய நாடி நரம்பு, இதனுடைய வளர்ச்சி, இதனுடைய வீழ்ச்சி ஒவ்வொன்றையும் பார்த்தவன் என்கிற முறையில், இந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்தவன் என்கிற முறையில், இந்த கட்சியில் முன்னோடியாக இருக்கிற பலரையும் அறிந்தவன் என்கிற முறையில், இன்றைக்கு இருக்கிற நிலையில் அதிமுக வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒன்றுபட வேண்டும். அதை தவிர வேறு வழியே இல்லை. அப்படி ஒன்றுபட்ட அதிமுக வருகிற பொழுது கூட்டணி பலம் பெறும். கூட்டணி பலம் பெற்றால் இந்த ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீதான அதிருப்தியில் இருக்கிற மக்களுடைய வாக்கும், மக்கள் வாக்கு, அதிமுகவின் ஒன்றுபட்ட அதிமுகவின் வாக்குகள், இது அனைத்தும் வருகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்குரிய வெற்றியை அதிமுக பெறும். அதற்கான முன்முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். திரு Edappadi-யும் அதை உணர்ந்து நிச்சயமாக அந்த முன்னணியினுடைய கருத்துக்கு வருவார்.
ஆனால் யா உணர மாதிரி தெரியல. நீங்கள் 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 சொல்கிறீங்க மூத்த தலைவர், நம்ம பல பேட்டிகளில் எனக்கு சொல்லியிருக்கீங்க மூத்த தலைவர் முயற்சி எடுக்கிறாங்கன்னு. இப்போ இந்த மாதம் என்ன பண்ண போகிறாங்க? மறுபடியும் அவர்கிட்ட போய் பேச போகிறாங்களா? அவர் யார்கிட்டையும் இப்போ பேச தயாராக இல்லையே. எல்லாம் அவர்கிட்ட பேச தயாராக இருக்காங்க, பட் அவர் எந்த ரியாக்ஷன் கொடுக்க தயாராக இல்லை. பன்னீர் வேண்டாம், சசிகலா வேண்டாம், டிடிவி தினகரன் கட்சியோடய இருக்கட்டும், கூடலாம் வர வேண்டாம் அப்படின்னு தெளிவாக இருக்காரு. எதுக்காக என்ன முயற்சி நடக்கும்? என்
டிடிவி டிடிவி தினகரன் அவர்கள் நான் தனியாக அமமுக என்ற கட்சியை நடத்திட்டேன், அவர்கள் ஒன்றிணையட்டும். அதிமுக திரு ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா அவர்கள் ஒன்றிணைந்ததற்கு பிறகு அந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நான் தேர்தல் உடன்பாடு வைத்து கூட நான் பயணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவர் போயிடுச்சு. இப்போ இந்த மூன்று பிரிவினரும் ஒருங்கிணைவதற்கான அந்த முயற்சியை பல்வேறு கட்டங்களில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் edappadi palaniswami இது தொடர்பாக எதுவும் பேசலை, யாரையும் சேர்க்க மாட்டேன் என்கிற நிலையில் உறுதியோடு இருக்கிறார். இந்த உறுதிப்பாட்டை தகர்ப்பதற்கு, இந்த உறுதிப்பாட்டிலிருந்து அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து கட்சி
இயல்பு நிலையில் ஏன் சொன்னீங்க? இப்போ நான் இயல்பற்ற நிலையில இருக்காரு.
இல்லை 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 இயல்பற்ற நிலை என்பது யதார்த்தத்தை உணராத நிலை, யதார்த்தத்தை உணராத நிலை. எனவே யதார்த்தத்தை உணர்ந்து இயல்புக்கு வருகிற பொழுது எதிர்காலம் எப்படி அமையும், எதிர்கால அதிமுகவினுடைய வளர்ச்சியும் அதிமுகவினுடைய வெற்றியும் எப்படி சாத்தியம் என்பதை பலரும் அவருக்கு உணர்த்துவார்கள். அவரும் உணர்வார். உணர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு வரும் என்கிற நம்பிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களிலிருந்து நிர்வாகிகளுக்கு இருக்கிறது.
என்ன பேரம் நடக்கும்?
இல்லை, பேரம் என்பது இல்லை. நீங்கள் கட்சியில் எல்லா மட்டத்திலையும் பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஜே அணி ஜா அணி இணைந்த பொழுது பல்வேறு பிரிவுகளில் பொறுப்புகளில் இருப்பவர்களை அகாமடேட் பண்ணுறது தான். அவங்க எல்லாத்தையுமே இணைச்சு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சீனியர் ஒரு பகுதியில் பகுதி செயலாளராக இருக்கார் அவர் தான் அப்படின்னா, இந்த பக்கம் இருக்கிறவங்கள இணை செயலாளர், துணை செயலாளர் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொண்டு போயிடுவாங்க கொண்டு போயிடுவாங்க அதுதான் நடந்தது. இன்றைக்கும் கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் பட்டியல் வெளியிடும் போது மாவட்ட அளவில், நகர ஒன்றிய அளவில் ஒரு பன்னிரெண்டு இணை பொதுச் செயலாளர்கள், இணை செயலாளர்கள், ஒரு பத்து துணை செயலாளர்கள், ஒரு அமைப்பில் நாற்பது பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் தான் நிர்வாகிகளாக போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் லட்சக்கணக்கான நிர்வாகிகள் லெட்டர் பேடு விசிட்டிங் கார்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து பிரிந்து கிடக்கிறவர்கள் ஏற்கனவே இங்கே இருந்திருப்பாங்க. இணை துணை பொறுப்புகளில் பகுதி பொறுப்பு, வட்ட பொறுப்புகள் இருந்திருப்பாங்க. இந்த இவர்களையும் இணைக்கிற பொழுது கூடுதல் பலம் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கருத்தை நம்ம முன்வைக்கிறோம்.
இல்லை, பேரம் இருக்கும்ல, எட பன்னீர் போயிட்டு அதிமுக சேர்ந்துட்டா போதும், வேற எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி நிலைமைக்கு edappadi தள்ளி வர்றா?
இல்லை இல்லை, நீங்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்று திரு ஓபிஎஸ் அவர்களும் இதுவரை சொல்லியிருக்கார். கட்சி கட்சி இணைந்தால் போதும் அப்படின்னு சொல்லி.
கட்சியில சேர்த்துக்கிட்டா போதும், கட்சியில தன்னை சேர்த்துக்கிட்டா போதும்,
ஆனால் கட்சியில் இணைகிற அவருக்கு ஒரு மரியாதையான பொறுப்பு தர வேண்டும் என்கிற கடமை அவர்களுக்கு இருக்குல்ல.
கட்சியில சேர்த்துக்கிறதே மரியாதை நினைச்சானா edappadi?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் முதல் தர்ம யுத்தம் முடிஞ்ச உடனே எனக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம், நான் அமைச்சரவையில் இடம்பெறலை, கட்சியில் மட்டுமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது, இல்லை இல்லை, நீங்கள் மூன்று முறை பொறுப்பு முதலமைச்சராக இருந்திருக்கிறீர்கள், அவை முன்னவராக இருந்திருக்கிறீங்க, நீங்கள் இல்லாமல் போனோம்னா பொது வெளிகளில் எங்களை தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு அவரை வம்பு பண்ணி தான் கொண்டு வந்து துணை முதல்வர்னு ஒரு பொறுப்பை கொடுத்து வச்சுருந்தாங்க. எனவே மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் கட்சியினுடைய பிரதான பொறுப்பில் அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இரட்டை பதவி என்று வருகிற பொழுது முதன்மை பொறுப்பில் இருந்தவர். அப்படி எல்லா பொறுப்புகள்லையும் இருந்தவரை இப்போ வந்து இணைஞ்சிட்டு நீங்கள் உறுப்பினராக இருந்தால் போதும் அப்படின்னு விடுறது என்பது அவருக்கு அரசியலில் பின்னடைவு.
அவரே தானே சொல்றாரு.
edappadi-க்கு பொதுவெளிகளில் இல்லை இல்லை அவரே சொல்கிறார், அது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் அக்காமடேட் பண்ணுறது, நான் சொன்னேன்ல, வேண்டான்னு சொன்னவரை கொண்டு போய் துணை முதல்வராக வச்சாங்க, நான் கட்சியை பார்த்துக்கிறேன் வேண்டான்னு சொன்னவரை வச்சாங்கல்ல. ஸோ அந்த நிலைக்கு நிச்சயமாக அவங்களும் வருவாங்கல்ல, ஒரு பொறுப்பில் இருந்திருக்கிறாரு, எனவே அவருக்கு அதுக்கான அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும். அதுதான் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் அதிமுகவினுடைய தலைமை மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கை ஏற்படுவதற்காவது இவரை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த
உள்ள யாராவது ஆதரிக்கிறாங்களா பன்னீரை அதிமுக? நீங்க சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நிறைய சட்டப்பேரவை உறுப்பினர்களை நீங்க சந்திச்சீங்க.
நிறைய நிறைய
உங்களுக்கு கிட்டத்தட்ட அதுல குறைந்தபட்சம் ஒரு எண்பது ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல அறிமுகமானவங்களா இருந்திருப்பாங்க.
ஆமாம் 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 நிச்சயமாக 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 அவங்க பேசுகிற போது இவருடைய நிலை என்பதை உணர்ந்து கரவேட்டி கூட கட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு அவர் போனது என்பது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வருத்தமும் வேதனையும் தருகிறது.
யாராவது பன்னீர் ஆதரிச்சாங்களா?
இப்படிப்பட்ட நிலை வந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணமும் உணர்வும் திரு edappadi palaniswami தலைமையிலே பயணிக்கிறவர்களும் இருக்கிறது இருக்கிறது. அரசியல் ரீதியான பிரிவு பின்னடைவு அவருக்கு வந்துவிட்டது என்பதிலே யாருக்கும் மகிழ்ச்சி இல்லை. அவர் அழிஞ்சு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு சிலர் ஒன்று ரெண்டு பேர் அவரை பற்றி கொஞ்சம் கடுமையாக பேசுகிறாங்க. அதை தாண்டி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், செல்வி ஜெயலலிதா காலத்தில் பயணித்த மூத்த முன்னோடிகள், முன்னாள் அமைச்சர்களில் பலருமே அவருடைய நிலை இப்போது பரிதாபமாக இருக்கிறது. அவரையும் அரவணைத்து எல்லோரையும் இணைத்து கட்சியை கொண்டு சென்றால்தான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஓ அதற்கான பூர்வாங்க பேச்சுக்கள் நடைபெறுவதாகத்தான் நான் கேள்விப்படுறேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு durai karuna மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.